GST வரி குறைப்பின் மூலம் இந்திய மக்கள் வருடத்திற்கு 2.5 லட்சம் கோடி வரை சேமிக்கலாம். என்ன தம்பி, ஏதோ சுவாரஸ்யமான விஷயம் படிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
வணக்கண்ணே வணக்கண்ணே வணக்கம் வணக்கண்ணே.
அது ஒன்றும் இல்லைண்ணே, நம்ம ஒன்றிய அரசாங்கம் GST வரியை குறைச்சனால இந்தியாவில் உள்ள மக்கள் வருஷத்துக்கு 2.5 லட்சம் கோடி வரைக்கும் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்றிய அரசாங்கம் சொல்லியிருக்காங்கண்ணே. பெரிய விஷயம் இல்லையானே இது. GSTங்கிற ஒரு பெரிய கொடுமையான வரியிலிருந்து ஓரளவு நம்ம இந்திய மக்களை இந்த ஒன்றிய அரசு காப்பாற்றி விட்டுருக்குண்ணே. என்னது, GST வரியிலிருந்து ஒன்றிய அரசாங்கம் மக்களை ஓரளவு காப்பாற்றிட்டு இருக்கா? என்ன தம்பி சொல்றீங்க? அந்த GST வரியை கொண்டு வந்தது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு முதல்ல? அதெல்லாம் எதுக்குண்ணே இப்ப நமக்கு வரியை குறைச்சாங்களா, ஜாலியா போக வேண்டியதான். அண்ணன் லைட்டா முறைக்கிறாரு. சரி அண்ணன் கேட்குறீங்க, சொல்லுங்கண்ணே, யாரு என்ன ஏதுன்னு சொல்லுங்கண்ணே. தம்பி, எது உண்மையான விஷயம் அப்படிங்கிறத இன்னைக்கு உள்ள உங்களை மாதிரி இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதாவது 2017வது வருஷம், ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி GST அப்படிங்கிற வரியை நம்ம இந்தியாவில் கொண்டு வந்தது யாருன்னா ஒன்றியத்தில் ஆளக்கூடிய இதே மோடி அரசாங்கம் தான். இந்த 8 வருஷத்துல GST அப்படிங்கிற வரி மூலமா மக்கள் மீது அவங்க போட்ட வரி எவ்வளவு தெரியுமா? 55 லட்சம் கோடி. அது மட்டும் இல்லாம விவசாயம், நம்ம உடுத்துற ட்ரெஸ்ஸு, மருத்துவம், காப்பீடு, உணவு, இப்படி எதையும் விடலை. ஆனா இப்ப 8 வருஷம் கழிச்சு வருஷத்துக்கு இந்திய மக்கள் 2.5 லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் சேமிக்கலாம் இப்படி பெருமை வேற பேசிக்கிறாங்க. சரி தம்பி, வருஷத்துக்கு 2.5 லட்சம் கோடி ரூபாய் மக்களுக்கு கிடைக்குது இல்ல, இதை ஏன் அவங்க 8 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிருக்கலாம்ல? இந்நேரம் மக்கள் நிறைய சேமிச்சிருப்பாங்கல்ல பணங்களை. அதை விடுங்க தம்பி, இந்த 2.5 லட்சம் கோடி ரூபான்னு கணக்கு சொன்னீங்கல்ல, இதை நம்ம இந்திய மக்கள்கிட்ட மொத்தமா பிரிச்சு கொடுத்தோம்னா நம்ம இந்தியாவில் உள்ள மக்கள் தொகைப்படி 144 கோடி மக்கள் தொகை இருக்கும். இதை ஒரு ஒரு ஆளுக்கும் பிரிச்சோம்னா ஒரு ஆளுக்கு கிடைக்கக்கூடிய தொகை வெறும் 57 ரூபா தான். இதுல ரொம்ப வியப்பான விஷயம் என்னன்னா, இந்த 2.5 லட்சம் கோடி சலுகை அப்படிங்கிற பணம் ஒன்றிய அரசாங்கத்தோட பணம் கிடையாது, ஒரு ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய வரி பங்கு. ஒன்றிய அரசாங்கத்துக்கு நம்மள மாதிரி மாநில அரசுகள் வரி செலுத்துறோம். ஆனா பேரு புகழ் மட்டும் ஒன்றிய அரசாங்கம் வாங்கிட்டு போயிடுறாங்க. அதோட மட்டுமா நிப்பாட்டுறாங்க? பாஜக ஆளாத நம்மள மாதிரியான தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு நமக்கு சேர வேண்டிய கல்வி நிதியிலிருந்து நம்ம நிதிகளையும் முறையா தரமாட்டுறாங்க. நம்மளோட வரி பணத்தை வாங்கி நம்மளுக்கே செய்யற மாதிரி செஞ்சு மார்க்கெட்டிங் பண்ணி விளம்பரம் தேடுறதுல ஒன்றிய பாஜக மாதிரி இந்த உலகத்துல யாருமே கிடையாது. என்னென்ன சொல்றீங்க? நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது குண்டு வச்சதும் அவங்க தான், இப்ப அந்த குண்டை திருப்பி எடுக்கிறதும் அவங்க தாங்கிற மாதிரி இருக்கு. இந்த ஏதோ ஒரு படத்துல சந்தானம் சொல்லுவாருன்னு, திமிங்கலம் குடோன்ல உள்ள பருத்தி மூட்டையை எடுத்துட்டு வந்து மில்லுல வச்சிரு, மில்லுல உள்ள பருத்தி மூட்டையை எடுத்துட்டு போய் நீ தென்னந்தோப்புல வச்சிரு, தோப்புல உள்ள பருத்தி மூட்டையை எடுத்துட்டு வந்து நீ திரும்ப குடோன்லயே வச்சிரு அப்படின்னு சொல்லுவாருண்ணே. அதுக்கு சந்தானத்தை பார்த்து இன்னொருத்தர் சொல்லுவாரு, இதுக்கு பேசாம அந்த பருத்தி மூட்டை குடோன்லயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி இருக்குண்ணே இவங்க பண்ற கதை.